வணக்கம். அடமானம் வைத்த நகையை மீட்டுத் தரக் கோரி வலியுறுத்தியதால் காரை ஏற்றி பெரியப்பாவை கொலை செய்த வாலிபர் கைது. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam திருமானூர் காந்தி நகரை சேர்ந்தவர் குழந்தைவேலு, வயது 65. இவரது மனைவி முத்துக்கண்ணு, வயது 58. இவர் தனது 7 பவுன் நகையை கடந்த 2021ஆம் ஆண்டு தனியார் நகை அடகு நிறுவனத்தில் தனது தங்கை கடல்கன்னியின் கணவர் பன்னீர்செல்வம் பெயரில் ரூபாய் 1,90,000க்கு அடமானம் வைத்து கடல்கன்னியிடம் பணம் கொடுத்துள்ளார். அதன் பிறகு அந்த நகையின் மீது கடல்கன்னியின் கணவர் பன்னீர்செல்வம் கூடுதலாக அப்பொழுது கடன் பெற்று வந்துள்ளார். இதனிடையே நகையை மீட்டுத்தரக் கோரி முத்துக்கண்ணு கேட்ட நிலையில் கடல்கன்னியின் மற்றும் பன்னீர்செல்வம் தாமதப்படுத்தியுள்ளனர். இது குறித்து கடந்த ஆண்டு திருமானூர் போலீசார் நிலையத்தில் முத்துக்கண்ணு புகார் அளித்துள்ளார். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதனிடையே நேற்று முன்தினம் இரவு கிராம முக்கியஸ்தர்கள் இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் உடன்பாடு கிடைக்காத நிலையில் காவல் நிலையம் செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் தொடர்ந்து நகையை மீட்டுத்தரக் கோரி வலியுறுத்தியதால் ஆத்திரமடைந்த பன்னீர்செல்வத்தின் மகன் திவாகர், வயது 21, தனது காரை எடுத்து வேகமாக ஓட்டி பெரியப்பா குழந்தைவேலு மீது மோதியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த குழந்தைவேலு சம்பவ இடத்திலேயே இறந்தார். மேலும் அங்கு நின்றிருந்த முத்துக்கண்ணு தம்பி திருமுருகன் கார் மோதியதில் காயமடைந்தார். இது குறித்து தகவல் அறிந்த திருமானூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று குழந்தைவேலுவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கும் காயமடைந்த திருமுருகனை அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து முத்துக்கண்ணுவின் தந்தை கலிய பெருமாள் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து திவாகர், அவரது தந்தை பன்னீர்செல்வம், தாய் கடல்கனி ஆகியோரை நேற்று கைது செய்தனர். இச்சம்பவம் திருமானூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.